வணக்கம். என் பேர் ஆத்ம பூர்ணாம்பிகா. நான் ALP astrology வந்து pothuvudaimoorrthy ஐயாவோட அந்த பிஹைண்ட்வுட்ஸ் நிகழ்ச்சியை பார்த்தோம். அதில் வந்து அவர் ஆன்மீகமும் ஆஸ்ட்ராலஜி ஜோதிடம் இரண்டும் வந்து ரெண்டு கண்கள் மாதிரி, ரெண்டுத்தையும் கற்றுக்கும் அதை பற்றி புரிதல் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை வந்து ஈஸியாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற அவர் சொன்ன அந்த விதம் வந்து நம்ம கண்டிப்பாக இதை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலாக இருந்தது. இந்த ALP பேசிக் கிளாஸ் வந்து சேர்ந்தோம். எனக்கு ஜோதிடம் பற்றி வெறும் ராசி நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும். அதை பற்றி ரொம்ப இன்டெப்த்தாக தெரியாது. ஆனால் இவங்க 15 நாள்லேயே பேசிக் கிளாஸில் ஒரு நல்ல ஒரு புரிதலை வந்து நமக்கு கொடுத்தாங்க. அது வந்து எனக்கு ஒரு தெளிவு வந்து எனக்கு கிடைச்சது. ஏன்னா இவ்வளோ 15 நாளில் ஒரு தெளிவுங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய இப்போ நடக்கிற அந்த தசை வந்து ஒரு கேது தசை அப்படிங்கிற போது தான் ரொம்ப ஒரு டிப்ரெஷனில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருந்தேன். ஆனால் இந்த கிளாஸே வந்து ஒரு செல்ஃப் கவுன்சிலிங், அதாவது நம்ம எப்படி நமக்கே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக, அதாவது இன்றைக்கு யார் மூலமாக தடங்கள் வந்து வருது, ஏன்னா இவ்வளோ நாளாக நான் புற சூழ்நிலைகள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மையில் இருந்ததுனால ரொம்பவும் எதிர்மறையான எண்ணங்கள் வந்து ரொம்ப இருந்தது. அதோட தாக்கமே வந்து எனக்கு கழுத்து வலியெலாம் இருந்தது. அது நிவர்த்தி ஆகிறதுக்காக தான் வந்து நான் தேடும்போது இப்போ ALP astrology அதில் நான் அதை பற்றி தெரிஞ்சுட்டு அதை படிக்க படிக்க என்னென்னா நல்ல ஒரு ரிலீஃபு, இந்த மாதிரி ஒரு ரிலீஃப் வந்து ஒரு ஏதாவது ஒரு கவுன்சிலிங் போயிட்டு அவங்கக்கிட்டேருந்து நம்ம அதை புரிஞ்சுட்டு வர்றதை விட நாம் நம்மளை பற்றி நாமளே தெரிஞ்சுக்கும் போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆக்சுவலாக யாராவது வந்து ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றி அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இது ALPயை வந்து படித்தாலே வந்து ஒரு நல்ல புரிதல் வந்து தெரிஞ்சிடும். அதுலேருந்து அவங்க தெளிஞ்சு வந்துடுவாங்க கண்டிப்பாக. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ ALP advance போகும்போது ஒரு 10 வருஷ நிகழ்வுகளில் எப்படி வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக ஒவ்வொரு வருஷமும் எந்த மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு எதுவும் மாறுது அப்படிங்கிறத அவங்க சொல்லி தரும்போது அதை நான் என்னுடைய இந்த இப்போது எனக்கு வயது வந்து ஒரு 45 வயதில் ஒரு கடைசி இருக்கக்கூடிய ஒரு 25 வருஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதை நகர்த்தி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஒரு வருஷம் ஒரு சில கிரகங்கள் சேரும்போது மட்டுமே இந்த நிகழ்வுகள் வருது அப்படிங்கிற அந்த தெளிவு வரும்போது, இப்போ திருப்பி அதே மாதிரி இப்போ வரும்போது அப்போ நான் என்ன தவறு செஞ்சேன், இல்லை எந்த மாதிரி ஒரு தவறான ஒரு புரிதலில் ஒரு செயலை செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த முறை எனக்கு வரும்போதே தெரியுது, ஆமாம் அதே மாதிரி திருப்பி வர்றது நம்ம வந்து ரொம்ப தெளிவாக இருந்து இதை மெதுவாக நகர்த்திட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து எனக்கு கிடச்சிதுங்கய்யா. ஏன்னா அட்வான்ஸில் தான் வந்து அந்த ஒரு வருஷம் அப்படின்னு பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இவ்வளோ காலமாக வந்து இது ஏன் இப்படி அந்த ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் ஏன் இப்படி இருக்க, அது ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்லாம் ரொம்ப நடந்திருக்கு. அதுக்கப்புறம் சரி அதை மாறிடும் அப்படிங்கிற ஏதோ ஒரு இதில் போவோம். ஆனால் இந்த மாதிரி துல்லியமான ஒரு நம்மளுடைய கால கணினி மாதிரி நம்ம கையில் வந்து ஆப்பையும் வந்து கொடுத்துட்றாரு. அவர் இந்த ஆப் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக எங்கெங்கெல்லாம் நமக்கு பிரச்சனை இருக்குமோ அங்கெல்லாம் அந்த ரெட்டு கலரில் காமிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. சரி, நம்ம இந்த இடத்துல இந்த நிகழ்வு வரும்போது நம்ம ஜாக்கிரதையாக பண்ணணும். ஏன்னா இதே மாதிரி முன்னாடி நம்ம பண்ணியிருக்கும் போது என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த புரிதல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கய்யா. pothuvudaimoorrthy ஐயா அவருடைய முழு இந்த மொத்த இதுவையும் வந்து ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இதை கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி. எங்களுடைய எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும், அப்புறம் என்னோடய கோச் அவரும் வந்து எந்த மாதிரி, அதாவது நான் இதை வந்து என்னோடய செல்ஃபுக்காகவும் அப்புறம் என் வீட்டில் இருக்கவங்களோட ஜாதகத்தை மட்டும்தான் வச்சு பண்ணது. நீங்கள் நிறைய ஜாதகம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு நான் எப்படி வந்து அவ்வளோ ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்க்கறதுன்னு இன்னொன்று சொன்னால், நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 10 நிகழ்வுகளாவது ஒவ்வொரு பாவத்துக்கும் எடுத்து வச்சு அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும், எப்படி வந்து நீங்கள் பண்ணுறதுங்கிறது தெரியும்ல. ஸோ என்னால் வந்து அவ்வளோ ஜாதகம் வந்து பண்ண முடியலன்னாலும் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு 10 10 நிகழ்வுகள் என்னோட இதோ எங்கள் கணவர்து அப்புறம் பொண்ணோட இதெல்லாம் எடுத்து வச்சு அதெல்லாம் போட்டு பார்க்கும்போது எந்தெந்த நேரத்தில் இதெல்லாம் நடந்திருக்கு, எந்த இதில் இதெல்லாம் வருது அப்படிங்கிற அந்த நிறைய இதில் அப்படி தெரியும் போதே வந்து முன்னாடியே நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், அதாவது உடம்பு சரியாக இருக்கும் அப்படின்னு முன்னாடியே தெரியும் போது அந்த லைஃப் ஸ்டைலை மாற்றிருக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதோட ஐயா வந்து pothuvudaimoorrthy ஐயா வந்து அந்த கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு ஒரு டிப்ஸை வந்து சொல்லுவார்ல, அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அந்த மன அழுத்தத்தில் இருக்கும்போதெல்லாம் நம்ம வந்து அடுத்தது என்ன செய்யணும்.